யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எமது யாழ் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அமலமரி தியாகிகள் குழுமத்திலே தன்னை இணைத்து செபமாலை தாசர் என்கின்ற மிக உன்னதமான ஒரு சபையை எமக்கு தந்த வணக்கத்துக்குரிய தோமஸ் அடிகள் இப்பொழுது இறையடியார் நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றார். அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த கருத்துக்களம் நிகழ்விலே உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். செபமாலை தாசர் சபையினுடைய துறவியாக இருக்கின்ற அருட்தந்தை ஏ எம் ஸ்டீஃபன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை நான் அன்போடும் மகிழ்வோடும் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். அருட்தந்தை அவர்கள் தற்பொழுது வணக்கத்துக்குரிய தோமஸ் அடிகளினுடைய புனிதர் நிலைக்கான செயற்பாடுகளுக்கு இவர்களுடைய உயர் தலைவரால் பொறுப்பாக நியமிக்கப்பட்டவர். அருட்தந்தை அவர்களே, இந்த இறையடியார் என்கின்ற இந்த திருஅவையிலே இருக்கின்ற ஒரு உன்னதமான நிலை எப்படி, என்ன தகுதிகளை கொண்டு வழங்கப்படுகின்றது?
இறையடியார் என்பது இறைவனுக்குரிய வாழ்வை வாழ்ந்து அவரிலே நம்பிக்கை, விசுவாசம், அன்பு, அந்த அன்பிலும் இறை அன்பு, பிறர் அன்பு ஆகியவற்றை மையமாக கொண்டு இறைவனுக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து வாழ்கின்ற ஒருவர். அவர் மன தூய்மையோடு எப்பொழுதும் இறைவனுக்குரிய காரியங்களை, வழிபாடுகளை, திருவழிபாடுகளை நல்ல முறையிலே செய்து தன்னை இறைவனுக்கு உரியவராக தன்னுடைய மனம் மாற்றியதோடு பல்வேறு மக்களையும் அந்த இறைவனிடம் கொண்டு வருகின்ற ஒருவராக இந்த உலகிலே வாழ்கின்றார். அத்தோடு மட்டுமல்ல, அவர் பல்வேறு வழிகளிலே இறைவனுடைய திட்டங்களை மட்டும் நிறைவேற்றி அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்ந்து அந்த இறைவனுடைய செயல்களை இந்த உலகிலே செயல்படுத்தி அன்பு, தாழ்ச்சி, பொறுமை போன்ற புண்ணியங்களை தன்னுடைய வாழ்விலே கடைப்பிடித்து ஒருவர் இறக்கும் போது அவர் அந்த மறை மாவட்டத்திலே இருக்கின்ற ஆயரின் வழியாக அவர் இறந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிற்பாடு திருச்சபைக்கு மக்களினுடைய வரவேற்பையும் பெற்றுக்கொண்டு இவருடைய வாழ்வை பற்றி மக்கள் நல்ல முறையிலே சொல்லி அவைகளையும் ஏற்றுக்கொண்டு ஆயர் அவருடைய புனித வாழ்வை பற்றி திருச்சபைக்கு அறிவிப்பார். அங்கு அறிவித்ததும் அங்கு புனிதர்களை ஆய்வு செய்து அவருடைய வாழ்வை புண்ணியங்களை ஆய்வு செய்து அவர்களை புனிதர்களாக உயர்த்துவதற்கேற்ற ஒரு திருப்பீடமானது அங்கே இருக்கின்றது. எனவே அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு புனிதராவதற்கு இவர்களே வேறு பெரிய தடைகள் எதுவுமே இல்லை. அத்தோடு ஆயர் அவர்கள் வழங்கிய இந்த சான்றுக்கு ஏற்ப ஆயருக்கு அறிவிப்பார்கள், இவருடைய ஆய்வை நல்ல முறையில் நடத்தலாம் என்று சொல்லி அவர்கள் அறிவிப்பார்கள். அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஆயர் இவருடைய வாழ்வை ஆராய்ச்சி செய்வதற்கேற்ற வகையிலே அவருடைய வாழ்வின் வரலாற்றை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும். அவருடைய புண்ணியங்களை பற்றி, அவருடைய அன்பு முயற்சிகளை பற்றி, இவ்வாறு பல்வேறு விதத்திலே புனிதத்திற்குரிய நிலையிலே அதை ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கான ஒழுங்குகளையும் இந்த திரு அவையானது வைத்திருக்கின்றது. எனவே அந்த ஒழுங்குகளுக்கு ஏற்ப ஆயர் அவர்கள் இந்த ஆய்வை தன்னுடைய மறை மாவட்டத்திலே நிறைவேற்றுவார். அதற்காக வரலாற்றுத் துறையிலும் இறை வழியிலும் பிறர் அன்பை பற்றியும் எல்லா நிலைகளிலும் ஆராய்வதற்கேற்ற வகையிலே ஒவ்வொரு நிலையிலும் இரண்டு குருக்களை ஏற்படுத்தினார். அப்படியாக ஏற்படுத்தி எல்லா ஆய்வுகளையும் மேற்கொள்வார். அதே வேளையிலே இவரை அறிந்தவர்கள், வாழும் பொழுது இவரை பற்றி தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் எல்லாருடைய சாட்சியமும் எடுக்கப்படும். அவர்கள் ஆயர்கள், குருக்கள், துறவிகள், இறை மக்கள், இன்னும் வேறு சமயத்தினர், அத்தோடு இவருடைய குடும்பத்தினர் என்று பல்வேறு நிலைகளிலே ஆய்வுகள், அவருடைய சாட்சியங்கள் கேட்கப்படும். அதற்கான விண்ணப்ப படிவங்களை கொடுத்து அவர்கள் எழுதி கொடுப்பார்கள். இவர் எப்படியாக வாழ்ந்தார், என்னென்ன புண்ணியங்களை எல்லாம் செய்தார், எப்படியாக மக்களுக்கு பிறரன்பு சேவையை செய்தார், ஏழைகளுக்கு உதவி செய்தார், இவருடைய வாழ்வு எப்படியாக அமைந்திருந்தது என்றெல்லாம் அவர்கள் அங்கே விளக்கமாக எழுதி கொடுப்பார்கள். அவைகள் எல்லாவற்றையும் எடுத்து சேர்த்து அவைகளை ஆயரிடம் ஒப்படைக்க வேண்டியதுதான் அந்த பொறுப்பாளருடைய கடமை. அந்த கடமையைத்தான் நானும் இந்த காலங்களிலே செய்து கொண்டு வந்தேன். அதற்காக எங்களுடைய உயர் தலைவருடைய அந்த மன்றமானது என்னை அதற்கென்று நியமித்திருந்தது. எனவே இப்படியாக இந்த ஆய்வுகளை எல்லாம் செய்து ஆயர் திரு அவைக்கு அனுப்புவார். அனுப்பிய பிற்பாடு அங்கு இருக்கின்ற அவையினர் அதை ஏற்றுக்கொண்டு அதை அவர்கள் நன்றாக பார்ப்பார்கள். இதிலே ஏதாவது புனித பட்டத்திற்கான தடைகள் ஏதாவது இருக்கின்றதா அல்லது எதிர்ப்புகள் ஏதாவது சாட்சியங்களுக்குள்ளே வந்திருக்கின்றதா என்றெல்லாம் பார்ப்பார்கள். அப்படி இல்லை, எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் இன்னும் மேற்கொண்டு மறை மாவட்டத்திலே ஆயர் அவர்களே, நீங்கள் தொடர்ந்து இந்த புனித பட்டத்திற்கான ஆய்வுகளை இவரை பற்றி நீங்கள் தொடரலாம் என்று அறிவிப்பார்கள். அப்பொழுது அவர்கள் புரோட்டோகால் நம்பர் என்று சொல்லி ஒரு நம்பரும் கொடுப்பார்கள். எனவே அந்த நம்பரும் பெற்ற பிற்பாடு இறை அடியாராக அப்பொழுது அவர் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார். இதுதான் அந்த இறை அடியாருக்குரிய நிலையாக இருக்கின்றது. அதிலிருந்து இவர் இறை அடியார் என்று அழைக்கப்படுகின்றார்.
இப்பொழுது இவருக்கு இறையடியார் என்கின்ற பட்டம் வழங்கப்படுகின்றது. இந்த இதைத் தொடர்ந்துதான் அருளாளர் புனிதர் பட்டம் வழங்கப்படும். இந்த மூன்று நிலைகள் இருக்கின்றது. இந்த யூபிலி ஆண்டிலே இந்த இறையடியார் என்கின்ற இந்த பட்டம் இவருக்கு வழங்கப்படுகின்ற பொழுது அதனுடைய சிறப்பு என்ன?
அதனுடைய சிறப்பு இப்பொழுது இந்த ஜூபிலி ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இருக்கும் பொழுதே தன்னுடைய ஒரு திருமடலிலே அவர் சிறப்பான முறையில் கூறியிருந்தார். என்னவென்று சொன்னால், இந்த ஜூபிலி ஆண்டிலிருந்து ரோமை லத்திரன் பேராலயத்தினுடைய அபிஷேக நாள் அன்று, அதாவது இந்த நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, இதிலே இறை அடியார்களை அவர்களுடைய மறை மாவட்டங்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடலாம். அவர்களுக்கேற்ற ஒரு திருப்பலியை வைத்து அவர்கள் அதற்குரிய மன்றாட்டுக்களை சொல்லி அவைகளை செய்யலாம் என்று சொல்லி அவர் இதை பற்றி நல்ல முறையிலே சொல்லி இதை அறிவித்திருந்தார்.
நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இறையடியார்களுக்குரிய தினம் என்று சொன்னீர்கள். வணக்கத்துக்குரிய தோமஸ் அடிகள் இப்பொழுது இறையடியார் என்று அறிவிக்கப்படுகின்றார். எவ்வாறான நடவடிக்கைகளை ஒன்பதாம் தேதி நவம்பர் ஒன்பதாம் தேதி நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள்?
யாழ் மறை மாவட்டத்தினுடைய குரு முதல்வர் அவர்கள் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளார் இதற்கான அறிவித்தல்களை நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய அந்த கோட்பாட்டிற்கு ஏற்ப அவைகளையும் சுட்டிக்காட்டி எல்லா பங்கு தந்தையர்களுக்கும் அவர் அறிவித்திருக்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார். அத்தோடு மட்டுமல்ல, எல்லா துறவிகளுக்கும் கூட அதை அறிவித்து அவர்கள் மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். ஒன்று. ஸோ ரெண்டாவதாக அவர் இந்த திருப்பலிக்குரிய நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த திருப்பலிக்குரிய முன்னுரை, மறையுரை குறிப்புகள், இன்னும் விசுவாசிகள் மன்றாட்டு, நம்பிக்கையாளர் மன்றாட்டுகள், இவைகளையெல்லாம் அவர் ஏற்கனவே தயாரித்து அவைகளையும் பங்கு தந்தையர்களுக்கும் குருக்களுக்கும் அனுப்பியுள்ளார். எனவே அவர்கள் அவைகளை அந்த நாளுக்குரிய அந்த நாளின், அதாவது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அந்த திருப்பலியிலே அதை அவர்கள் பயன்படுத்துவார்கள். எனவே இதன் வழியாக அவருக்காக அன்றைய நாளிலே மன்றாடுவதோடு இன்னும் அந்த மக்கள் எல்லோருமே அவரை பற்றி அறிவதற்கும் உரிய ஒரு சாட்சியமாக அது ஒரு வழியாக அது விளங்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
வணக்கத்துக்குரிய தோமஸ் அடிகள் இரண்டு சபைகளுக்கு முதன்மையானவர். ஒன்று அமலமரி தியாகிகள் சபை, மற்றது செபமாலைத்தாசர் சபை. இந்த இரண்டு சபைகளும் இணைந்து ஏதாவது ஒரு சிறப்பு நிகழ்வை நீங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறீர்கள்.
இவருடைய புனித பட்டத்திற்கான ரோமையிலே நடைபெறுகின்ற அந்த செயல்பாடுகளுக்கு அந்த நம்முடைய அமலமரி தியாகிகள் சபையின் உயர் தலைவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பணியாளர்கள் வழியாகத்தான் அங்கு செயல்படுகின்றார். இங்கே நாங்கள் அந்த மறைமாவட்ட ஆய்வுகளை எல்லாம் நாங்கள் முன்னின்று எல்லாம் செய்து அங்கு அனுப்பிவிட்டோம். அதன் பிற்பாடு அவர்கள் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு இந்த அமலமரி தியாகிகள் சபையினுடைய சபைதான் அதை மேற்கொண்டு செயல்பட்டு கொண்டு வருகின்றது. அதை பற்றிய வேறு விளக்கங்கள் தேவை என்று சொன்னால் அவர்கள் எங்களிடம் கேட்கின்றார்கள். அத்தோடு மட்டுமல்ல, இப்பொழுது நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டும் இருக்கின்றோம். இதை பற்றி நாங்கள் அறிமுகப்படுத்தி கொண்டு என்ன எப்படியாக செய்யலாம், செயல்படுத்தலாம், அத்தோடு அதை தொடர்ந்தும் எப்படியாக செயல்படுத்த வேண்டும் என்று இரு சபைகளும் நாங்கள் தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றோம்.
இறையடியார் என்ற இந்த செயற்பாடுகளுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நபராக இருந்து நீங்கள் உழைக்கின்றீர்கள். எமது யாழ் மறை மாவட்டத்திலே தோமஸ் அடிகளை தவிர அல்லது உங்களுடைய சபையிலோ அல்லது வேறு ஏதாவது சபையிலோ வேறு யாராவது இறையடியார்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா?
யாழ் மறை மாவட்டத்திலே தோமஸ் அடிகளாரை தவிர வேறு இறை அடியார்கள் இல்லை. ஆனால் நம்முடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரையிலே ரெண்டு பேர், அதாவது நம்முடைய தோமஸ் அடிகளாரும் அதே போல் நம்முடைய கொழும்பு பெரும் மறை மாவட்டத்திலே பணியாற்றிய பேராயர் கர்தினால் தோமஸ் கூரே ஆமதி அவர்களும் இப்பொழுது இறை அடியார்களாக இருக்கின்றார்கள். அதே வேளையிலே எங்களுடைய சிவமாலை தாச சபையிலேயே இந்தியாவிலே தூத்துக்குடி மறை மாவட்டத்திலிருந்து பணியாற்றி கொண்டிருந்த மறைமாவட்ட குருவாக இருந்த அந்தோனி சூசைநாதர் என்ற அந்த குருவானவர் எங்களுடைய சபையிலே இணைந்து இங்கு வந்து தோலகட்டியிலே தோமஸ் அடிகளாரிடம் நவத்துறவு செய்து இங்கு மூன்று ஆண்டுகள் இருந்து தன்னுடைய இறுதி வார்த்தை பாட்டை முடித்து கொண்டு தூத்துக்குடி மறைமாவட்ட அன்றைய ஆயர் ரோச் ஆண்டகை அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தோமஸ் அடிகளாரால் அவர் அங்கு இந்தியாவிற்கு இன்னும் மூன்று அருட் சகோதரர்களோடு அனுப்பி வைத்திருந்தார் அங்கு சபையை தொடங்குவதற்காக. எனவே அவர் அங்கு சென்று சபையை நல்ல முறையிலே தொடங்கி தன்னுடைய தியாகத்தினாலும் தன்னுடைய சுப வாழ்வினாலும் பிறர் அன்பினாலும் நல்ல முறையிலே செயலாற்றி அவர் இறந்தவர் அங்கு.
அத்தோடு அங்கு மக்களுக்கு பணியாற்றும் பொழுது பெரும் பெரும் சேவைகளை செய்து புதுமைகளையும் செய்தவராகவும் அவர் குறிப்பிடப்படுகின்றார். எனவே அவரும் இப்பொழுது இந்தியாவிலே தூத்துக்குடி மறை மாவட்டத்திலே இறையடியாராக இருக்கின்றார்.
எங்களுக்கு தெரிந்தவரை யாழ் மறை மாவட்டத்திலே பணியாற்றிய இருவரும் கொழும்பு மறை மாவட்டத்திலே பணியாற்றிய ஒருவரும் இறையடியாராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே இருவர் அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்தவர்கள். உண்மையிலே பெருமைக்குரிய ஒரு விடயம். நீண்டகால முயற்சிக்கு பின் இந்த நிலை எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. தோமஸ் அடிகள் எப்பொழுது இறையடியாராக நியமிக்கப்பட்டார்?
அவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலேயே இறையடியாராக நியமிக்கப்பட்டுள்ளார். எனவே அதிலிருந்து அவர் இறையடியார் என்றே அழைக்கப்படுகின்றார்.
தோமஸ் அடிகளுடைய அந்த எச்சங்கள் தோலகட்டியிலே அடக்கம் செய்யப்பட்டு யுத்தத்தினால் அது சிதவடைந்து போயிருந்தது. நீங்கள் அங்கே இருந்து அவருடைய புனிதமான அந்த எச்சங்களை எடுத்து வந்தீர்கள். எடுத்து வந்து கோவில் வீதியில் இருக்கின்ற அருளாச்சிரமத்திலே அதை புனிதமான முறையிலே பேணி வருகின்றீர்கள், அடக்கம் செய்திருக்கின்றீர்கள். அங்கே எப்படி அந்த சமாதிக்கு எப்படி மக்கள் வருகின்றார்கள், எப்படி அது புனிதமாக பேணப்படுகின்றதா, அதில் வந்து மன்றாடுகின்றவர்களுக்கு புதுமைகள் நடக்கின்றதா?
அவருடைய அந்த கல்லறை நம்முடைய யாழ் மறை மாவட்டத்தின் தோலகட்டி என்ற இடத்திலே வசாவிளான் பகுதியிலே தான் இருந்தது. ஆனால் அதன் பிற்பாடு இவர் புனிதராக வருவதற்குரிய நிலைகளை ஆரம்பித்த பொழுது திருச்சபையினுடைய ஒழுங்கு என்னவென்று சொன்னால், அது இறை அடியாருடைய கல்லறையானது மக்கள் எப்பொழுதும் செல்லக்கூடிய ஒரு நிலையிலே அது இருக்க வேண்டும் என்பது திருச்சபையினுடைய ஒரு குறிக்கோளாக இருக்கின்றது. அதற்கேற்ப நாங்கள் அந்த தோலகட்டியிலே இப்போ தோல இப்பொழுது அந்த இடமானது ஹை செக்யூரிட்டி ஜோன் என்று சொல்லி அதி உயர்மிகு பாதுகாப்பு வலயமாக அது ஆக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எந்த மக்களும் அங்கு உள்ளே செல்ல முடியாது, தோலகட்டிக்கு உள்ளே. எனவே அப்படியான நிலையில் இவருடைய கல்லறை அங்கு இருக்க முடியாது, ஏனென்றால் அவர் இறையடியாராக இருக்கின்றார். ஆகவே அதை நான் எடுத்து கொண்டு வந்து இங்கு அருள் ஆச்சிரமத்திலே வைக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைய ஆயராக இருந்த தோமஸ் ஆண்டகை அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அத்தோடு நாங்களும் அதை பற்றி கூறியிருந்தோம். அமலமரி தியாகிகள் சபையும் அதை பற்றி கேட்டிருந்தது. எனவே இதற்கு ஏற்ப அதை இங்கே யாழ் அருள் ஆச்சிரமத்திலே கொண்டு வந்து வைக்கலாம் என்று சொல்லி எல்லோரும் கூடி முடிவெடுத்தோம். அதன் பிற்பாடு நீதிமன்றத்திலே நாங்கள் அதை பற்றிய உத்தரவு பெற வேண்டும். அதற்காக நான் தான் அங்கு சென்று அதனுடைய உத்தரவையும் பெற்று அரசாங்க முறைப்படி ஆயருடைய வழியிலே இவைகள் அமலமரி தியாகிகள் சபையின் குருக்களும் நம்முடைய யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர், குருக்கள், இன்னும் நம்முடைய சிவமாலைத்தாச சபையை சார்ந்த குருக்கள், அத்தோடு அருட்சகோதரிகள், இன்னும் ஒரு சிலரும் அங்கு செல்வதற்காக எங்களுடைய அடையாள அட்டைகளின் நம்பர் எல்லாம் கொடுத்து அதற்கான உத்தரவுகளை ஆமியிடமிருந்து பெற்று அங்கு சென்று அவர்களுடைய உதவியோடு அங்கிருந்து அந்த புனிதமான அவருடைய உடலினுடைய எச்சங்களை அவர் நா நாற்பது அப்பொழுது நாங்கள் எடுக்கின்ற வேளையிலே நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் செத்து இறந்து விட்டார். எனவே அந்த நிலையிலும் அவருடைய எலும்பு கூடானது அப்படியே இருந்தது. அதை நாங்கள் நல்ல முறையிலே எடுத்து அப்படியே கொண்டு வந்து இங்கே அடக்கம் செய் அதை அடக்கம் செய்திருக்கின்றோம். அதே அன்ற அன்றைய நாளிலே ஆயர் தோமஸ் அடிகளார் ஆண்டகையினுடைய தலைமையிலே திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு மிகவும் வணக்கத்துக்குரிய நிலையிலே அது அருளாச்சிரமத்திலே அதற்கென்று ஒரு தனியான ஒரு இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்பொழுது அங்கு ஏராளமான மக்கள் எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கின்றார்கள். காலையிலேயே பலரும் வந்து அதிலே பூ வைப்பது, அத்தோடு அவர்கள் மன்றாடுவது போன்ற நிலைகளிலே மக்கள் எப்பொழுதுமே அங்கு ஆலயத்துக்கு வருகின்ற மக்கள், நற்கருணைநாதரிடம் வருகின்ற மக்கள் அவருடைய கல்லறையையும் சந்தித்து அவர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக மன்றாடுகின்றார். அப்படியாக மன்றாடிக்கொண்டு இருப்பவர்கள் தங்களுடைய தேவைகளை பற்றி எழுதலாம், அத்தோடு அதற்காக நன்றி செலுத்தலாம் என்று சொல்லி அங்கு நாங்கள் அதற்குரிய கொப்பிகளை வைத்திருக்கின்றோம். எனவே அவர்கள் அதிலும் நல்ல முறையில் எழுதுகின்றார்கள். பலரும் பலவிதமான நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆயினும் திருச்சபைக்கு தேவையானது ஒரு பெரிய புதுமை, அதாவது எந்த விதத்திலும் உதவி இல்லாமல் நடைபெறுகின்ற ஒரு புதுமையாக இருக்க வேண்டும். தானாகவே நடைபெறுகின்ற ஒரு புதுமையாக நாங்கள் மன்றாட்டின் அடிப்படையிலே விசுவாசத்தோடு அது நடைபெற வேண்டும் என்பதுதான் திருச்சபையினுடைய எதிர்பார்ப்பு. எனவே அப்படியான புதுமைகளுக்காகத்தான் நாங்கள் இப்பொழுது முயற்சித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே வேளையிலே இப்பொழுது மக்களுக்கு ஏராளமான அவர்கள் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
இவ்வளவு அதிகமான மக்கள் வந்து மன்றாடுகின்ற ஒரு புனிதமான கல்லறை இதுவரை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்று சொன்னீர்கள், கிட்டத்தட்ட இருபது வருடங்களாகின்றது. இந்த இருபது வருடங்களிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே ஒரு புதுமை உங்களுக்கு சாட்சியமாக தரப்படவில்லையா?
அதாவது வந்து அவர்களுடைய புதுமை நடந்திருக்கின்றது. ஆனால் திருச்சபை எதிர்பார்ப்பது வந்து வைத்தியர்களுடைய, டாக்டர்மாருடைய எந்த விதத்திலும் அவர்களுடைய உதவி இல்லாமல் அந்த புதுமை நடைபெற வேண்டும் என்பது. ஆனால் பெரிய வருத்தங்கள் வரும் பொழுது முதலில் மக்கள் வைத்தியரிடம் ஓடிச் செல்லுகின்றார்கள். அவருடைய வழியிலே தாங்கள் குணம் பெற்றாலே அது தோமஸ் அடிகளாரினுடைய மன்றாட்டின் காரணமாகத்தான் நாங்கள் பெற்றோம் என்று அவர்கள் விசுவசிக்கின்றார்கள். அதை பற்றி கூறுகின்றார்.
இவருடைய புனிதர் பட்டத்திற்கான ஆய்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இனி வரும் காலங்களிலே எவ்வாறான தரவுகளை அல்லது தகவல்களை நீங்கள் இது தொடர்பாக எதிர்பார்க்க?
நாங்கள் இது தொடர்பாக மறை மாவட்டத்திலும் மற்ற எங்களுடைய நாட்டிலும் வேறு நாடுகளிலும் கூட இவரை பற்றிய வாழ்க்கை வரலாறு பற்றிய, அவருடைய விசுவாச வாழ்வு பற்றிய, புண்ணிய வாழ்வு பற்றிய வரலாறுகளை மக்கள் அறிய வேண்டும். செப அட்டையை பெற்று அவர் புனித பட்டத்திற்கு வருவதற்கேற்ற வகையிலே ஒரு செபம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த செபத்தை மக்கள் அதிகமாக சொல்ல வேண்டும். அப்படியாக சொல்லி வரும்பொழுதுதான் அவர்கள் அப்படியான புதுமைகளையும் பெற்றுக்கொள்வார்கள். அதை பெற்ற பிற்பாடு அவர்கள் அதற்குரியவர்களிடம், பொறுப்பாளர்களிடம், எம்மிடம் அதை பற்றி அறிவிக்கலாம். ஆனால் முன்பு நம்முடைய மறை மாவட்ட குருவாக இருந்து இப்பொழுது அமரரான அருட்தந்தை கிளி அவர்கள் அவர்கள் தங்களுடைய தன்னுடைய அந்த ஆக்சிடென்ட் நேரத்திலேயே, விபத்து நடந்த வேளையிலேயே அவர் தோமஸ் அடிகளாரிடம் மன்றாடியதாகவும், அதன் பிற்பாடு அவர் எதுவுமே செய்ய முடியாதவராக இருந்தார். அவர் ஆஸ்பத்திரியிலே கட்டிலே வளர்த்தப்பட்டிருக்கின்றார். தானாக எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருந்தார். அப்பொழுது அவர் தன்னுடைய வயிற்றிலே அந்த தோமஸ் அடிகளாருடைய செப அட்டையை வைத்து வேண்டிக் கொண்டிருந்தார். அத்தோடு அவர் ஒரு நல்ல ஒரு குருவாக இருந்தார். தான் படுத்திருந்தாலும் சரி அப்படியே இருந்து திருப்பலி அதிலேயே ஒப்பு கொடுப்பார். அப்படியான நிலையில் இருந்தவர் அதன் பிற்பாடு அவர் படிப்படியாக நற்சுகம் பெற்று வந்ததும் இங்கே நாங்களுடைய அருளாச்சிரமத்தில் வந்தே மாலை வழிபாட்டிலே அவர் ஒரு சாட்சியம் பகர்ந்தார். அதிலே தான் ஆபரேஷன் இல்லாமல் காப்பாற்றப்பட்டது தோமஸ் அடிகளாரனுடைய புதுமையினால் தான் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். அதே போல பலரும் அதை பற்றி அறிவிக்கின்றார்.
இப்பொழுது தோமஸ் அடிகளாருடைய புனிதர் பட்டத்திற்கான ஆய்வு மும்முரமாக மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையிலே தற்போது விசுவாசிகளிடமிருந்து நீங்கள் எவ்வாறான செயற்பாடுகளை எதிர்பார்க்கின்றீர்கள்?
இது நாம் முன்பு கூறியது போல அவர்கள் அவருடைய புனித பட்டத்திற்கான செபம் அடங்கிய அட்டையை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்று அதை அதிலே மன்றாட வேண்டும். தங்களுடைய தேவைகள் எல்லாவற்றிற்காகவும், இன்னும் பெரிய பெரிய தேவைகளுக்காகவும் மன்றாட வேண்டும். என்றால் ஒரு புனிதர் வருவதாக இருந்தால் கட்டாயமாக ரெண்டு புதுமைகள் எதுவிதத்திலும் வேறு எவருடைய உதவியும் இல்லாமல் செபத்தின் வழியாக, அவர்களுடைய விசுவாசத்தின் வழியாக ஆற்றப்பட வேண்டும். எனவே அதற்கு உரிய நிலையிலே இந்த புதுமைகள் இடம்பெறுவதற்கு மக்கள் நன்றாக கூடுதலாக மன்றாட வேண்டும். எனவே அவர்களுடைய செபமும் இவர்களே கொண்டிருக்கின்ற ஒரு நம்பிக்கையும் இவருடைய அந்த இறை அடியான் என்ற நிலையிலே அவர் எவ்வளவு எவ்வளவு உயர்ந்த ஒரு ஆன்மீக வாழ்வை வாழ்ந்தார் என்பதையும் அவர்கள் உணர்ந்து கொண்டு நல்ல முறையிலே அவரிடம் செபிக்க வேண்டும். அதன் வழியாக புதுமைகளை பெற்று எங்களிடம் அறிவித்து நாம் ஆயர் மூலமாக ரோமை நகருக்கும் அறிவித்து அதன் பிற்பாடுதான் அவர் புனிதராக வரலாம்.
யாழ் மறைமாவட்டத்திற்கும் செபமாலை தாசர் சபைக்கும் அமலமரி தியாகிகள் குழுமத்திற்கும் பெருமை சேர்க்கின்ற ஒரு நிகழ்வாக தோமஸ் அடிகளினுடைய இறையடியார் பட்டம் வழங்கப்படுகின்றது. எனவே அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தையும் இந்த புனிதர் பட்டத்திற்கான ஆய்வினை மேற்கொள்ளுகின்றவர் என்ற முறையிலே தான் ஆற்றுகின்ற பணிகளை பற்றியும் எங்களுக்கு தெளிவாக இந்த கருத்துக்களத்திலே தந்திருக்கின்றார். இந்த நேரத்தை ஒதுக்கி எம்மோடு கலந்து கொண்டு இந்த கருத்துக்களம் நிகழ்விலே கலந்து கொண்டமைக்காக அருட்தந்தை ஸ்டீபன் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி.